Sashtik Inspire சேனலுக்கு வந்தமைக்கு நன்றி. ஒரு மழை சிந்திய இரவு. நகரத்தின் ஓரப்பகுதியில் அமைந்திருந்த ஒரு தரைமட்ட சாலையின் ஓரத்தில் இருவரும் நனைந்து தவித்தனர். ஒரு சிறுவன், ஒரு சிறுமி. சிறுவனின் பெயர் தெரியவில்லை. சிறுமிக்குத் தெரியாத மொழியில் உலகம் பேசிக் கொண்டிருந்தது. பசியால் வாடிப்போனவர்களைப் போல இருந்தனர். கண்களில் பயமும் கலக்கமும் தெரிந்தன. அந்த நேரத்தில் வழியாகச் சென்ற முதியவர் சிவதாஸ் குழந்தைகளை பார்த்ததும் உடனே அருகில் சென்று புன்னகைத்தார். தயங்காதீர்கள், நான் இங்கே இருக்கிறேன் என்று ஒரு தந்தை சொல்வது போல கூறினார். பின்னர் தனது தொலைபேசியில் காவல்துறைக்கு தகவல் அனுப்பினார். அந்த தகவலின் பேரில் சிறிது நேரத்தில் ஜீப்பில் வந்தார் காவல்துறை துணை ஆய்வாளர் ராமமூர்த்தி. உயரமான தோள்கள், நெருங்கிய பார்வை. ஆனால் அந்த கணத்தில் அவர் கண்களில் விழுந்தது பாசம். அவர் வாழ்க்கை அவருக்கு அதைவிட பெரிய கண்ணீரை தரப்போகிறது என்பதை அறியாமல் தன் கைகளில் அந்த குழந்தைகளை தூக்கிக் கொண்டு குழந்தைகள் பாதுகாப்பு காப்பகத்துக்குச் சென்றார். அவர்கள் பெயரில்லாத குழந்தைகளாகவே அங்கு அனுப்பப்பட்டனர். காப்பகத்தில் பணியாற்றிய நிர்வாகி மங்களா அவர்களிடம் சற்று பரிவுடன் இருந்தாலும் அமைப்பின் செயல் மனமற்றதாகவே இருந்தது. இதை உணர்ந்த மங்களா அந்த குழந்தைகளை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்று வளர்த்தார். காலம் நகர்கிறது. முன்னர் ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தில் வாழ்ந்த ராமமூர்த்தியின் வாழ்க்கை திடீரென இருண்டது. ஒரு பயங்கர வாகன விபத்தில் அவரது மனைவி கமலா மற்றும் ஏழு வயது மகன் அருண் உயிரிழந்தார்கள். அந்த சிதைந்த கணங்களில் அவர் உணர்ந்தது ஒரு அடர்ந்த வெறுமை. அந்த வெறுமையை நினைவுகளால் நிரப்ப முயன்றபோது அந்த இரவில் சந்தித்த குழந்தைகளும் அவர் நினைவுக்கு வந்தனர். நான் ஒளியை இழந்தேன், ஆனால் யாருக்காவது ஒளியாக மாறலாம் என்ற எண்ணத்துடன் அவர் அந்த குழந்தைகளை மீண்டும் சந்தித்தார். அவர்கள் அதுவரை பேரில்லாமல் இருந்ததால் அவர் இனிமையான பெயர்கள் சூட்டினார். சுந்தர் சிறுவன், கிருத்திகா சிறுமி. இருவரையும் தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று தந்தையின் அன்பும் ஆசிரியரின் கட்டுப்பாடும் தோழனின் புரிதலுமாக வளர்த்தார். பாடசாலையில் சுந்தர் அறிவியலில் பிரகாசித்தான். கிருத்திகா எழுத்திலும் சமூகச் சேவையிலும் காந்தமாக வளர்ந்தாள். பத்தாண்டுகளுக்குப் பிறகு சுந்தரும் கிருத்திகாவும் இந்திய ஆளுநர் பணிக்குழுவில் தேர்ச்சி பெற்றனர். அவர்கள் முதன் முதலாக செய்த செயல் துணை ஓர் நிழல் என்ற சமூக இயக்கத்தை தொடங்குவது.
இந்த இயக்கம் நகரின் புறவாரிகளில் கைவிடப்பட்ட குழந்தைகளை கண்டுபிடித்து பாதுகாப்பு, கல்வி, எதிர்காலம் ஆகியவற்றை வழங்கும் முயற்சியாகும். இவர்களுக்கு உறுதுணையாக அவர்களும் இயக்கத்தில் இணைந்தனர். சிவதாஸ் முதியவராக இருந்தாலும் சேவையின் முதல்வனாக, மங்களா பழைய காப்பக நிர்வாகி, தற்போது குழந்தைகள் பராமரிப்பு மேலாளராக, ரமணி சிறுவர் நல மருத்துவர், பரமேஸ்வரி அம்மா உணவு பொறுப்பாளராக, குழந்தைகளுக்கு தாயாக. இயக்கம் விரைவில் பிரபலமடைந்தது. ஆனால் சிக்கல்களும் வலுக்கொண்டன. சில தனியார் காப்பகங்கள், அரசியல் பின்னணியுள்ள குழுக்கள் இது நம் நடைமுறை இயக்கத்தை பாதிக்கிறது என திட்டமிட்ட குழப்பங்களை ஏற்படுத்தின. அவர்களை மிரட்டும் காவல்துறை, ஊடகங்களில் தவறான செய்திகள். அந்த சூழலில் சுந்தர் எழுந்து கூறினார், நாம் பயந்தால் அவர்கள் வெல்லுவார்கள், நாம் நின்றால் குழந்தைகள் விழுந்து விடுவார்கள். ராம்மூர்த்தி பின்னணியிலிருந்து வழிகாட்டியதோடு நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் அளவுக்கு விவாதம் இட்டார். அந்த விவாதத்தின் முடிவில் அரசாங்கம் துணை ஓர் நிழல் இயக்கத்துக்கு அங்கீகாரம் அளித்து பல சலுகைகளையும் அறிவித்தது. சில வருடங்களுக்கு பிறகு துணை ஓர் நிழல் இயக்கத்திற்கு ஒரு பெரிய பாராட்டு விழா நடத்தப்பட்டது. தேசிய குழந்தை நல பாதுகாப்பு வாரியத்தின் சார்பில் அவர்களுக்கு தேசிய விருது வழங்கப்பட்டது. அந்த விழா மேடையில் ராமமூர்த்தி உரையாற்றினார். ஒரு குழந்தையின் கண்ணீரை துடைத்தால் ஒரு குடும்பத்தின் எதிர்காலத்தை மட்டுமல்ல, ஒரு தேசத்தின் எதிர்காலத்தையும் மாற்றலாம். மண்டபம் முழுவதும் கைதட்டல்கள், சிலரின் கண்களில் நன்றியின் கண்ணீர். இந்த கதையை முழுமையாக கேட்டமைக்கு Sashtik Inspire channel சார்பாக நன்றி. இது போன்ற கதைகளை கேட்க விரும்பினால் நம்முடைய Sashtik Inspire சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.